திரு பாலச்சந்திரன், வரக்கூடிய விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பக்கம் முதலமைச்சர் அறிவுறுத்தலை கொடுக்கிறார், இன்னொரு பக்கம் வாரிசு அரசியல், ஊழல் அரசியல், இந்த மாதிரி தியாகம் குறித்த பல்வேறு விமர்சனங்கள் வருது. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இப்போ முதல் கேள்வி எழுப்பப்பட்டது, உதயநிதிக்கு என்ன அனுபவம் இருக்கிறது அவர் துணை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு என்ன? இது வந்து ஒரு அரசுடைய பதவி, அரசுல வந்து துணை முதலமைச்சர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அரசு பதவிகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதுக்கெல்லாம் வந்து தேர்வு நடக்குது. நான் 26 வயசா இருக்கும்போது நான் வந்து ஒரு சப் கலெக்டர் ஒரு இடத்துல போய் உட்காந்தேன். அங்க 30 வருஷமா வேலை பார்த்தேன், 56 வருஷம் வேலை பார்த்த ஒருத்தர் வந்து கிளார்க்கா இருந்தார்,
ஹெட் கிளார்க்கா இருந்தார். அவர் கேட்க முடியுமா, நான் 30 வருஷம் வேலை பார்த்துருக்கேன், இவர் எப்படி சப் கலெக்டர், அவரோட எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க முடியுமா? அப்போ அந்த 26 வயசுலயே சப் கலெக்டர் போன ஒருத்தர் வந்து சரியான முறையில் நிர்வாகம் பண்ணாம இருந்தாரா? அப்படி எது முக்கியம்னா நிர்வாகத்தை பற்றிய ஒரு அறிவு இருக்கிறதா, ஒரு புரிதல் இருக்கிறதா அப்படிங்கிறத முக்கியம். முடியும். வயசு வந்து முக்கியம் கிடையாது. கென்னடி வந்து 42 வயசுல 44 வயசுல அமெரிக்க அதிபரானாரு. ராஜீவ்காந்தி இந்தியாவுடைய பிரதமராக போது மிக இளைய வயது. சரத்பவார் வந்து மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஆகும்போது 29 வயசு. இது மாதிரி சொல்லிட்டே 29, 39 இது மாதிரி சொல்லிட்டே. அதனால அது வந்து அவருக்கு வயசு கம்மியா இருக்கு, அதனால வந்து அவர் வந்து போடக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட் வந்து அது சரியான ஆர்குமெண்டா இருக்காது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த செந்தில் பாலாஜியை பத்தி ஒரு கிரிட்டிசிசம் வந்து இங்க சொல்லப்பட்டது. இதுல கிராமத்துல, எங்க கிராமத்துக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மல்லாந்து படுத்துக்கிட்டு காரி உமிழக்கூடாது, அது உன் மேலதான் வந்து விழுப்பாங்க. இந்த அஜித் பவாரை பற்றி பெரிய குற்றச்சாட்டு வச்சு சார்ஜ் ஷீட் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவர் BJP யில சேர்ந்தோன்னு எப்படி புனிதரானார்? முகுல் ராய் மேல சிபிஐ கேஸ் எல்லாம் ஆரம்பிச்சு வெஸ்ட் பெங்கால்ல, அதுக்கப்புறம் எப்படி அவர் புனிதரானார்? அஸ்ஸாம்ல வந்து சிஎம் இருந்தவரை பற்றி இவங்க பேசாத பேச்சுல அவங்க கட்சியில சேர்ந்தவங்க புனிதரானார். இப்ப இப்படிப்பட்ட செயலை பண்ணினவங்க செந்தில் பாலாஜி பத்தி பேசக்கூடாது. செந்தில் பாலாஜி பத்தி பேசுறதுக்கு மற்ற எல்லாருக்குமே வந்து உரிமை இருக்கு, அவங்க பேசலாம். தன் வீட்டை சுத்தமா வச்சுக்கிடாம அடுத்த வீட்டை பத்தி யாரும் பார்க்காம இருந்தா அது கொஞ்சமாவது நன்மையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். செந்தில் பாலாஜி மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இவர் ஏன் தியாகின்னு சொல்லி இவர் சொன்னாரு, முதல்வர் சொன்னாரு அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து வழக்கு கொடுத்தாரு. அந்த வழக்கு பத்தி அவர் ஒண்ணும் சொல்லல. வழக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து வழக்கு ஆடப்படும், வழக்கின் தீர்ப்பு கொடுக்கப்படும். ஒரு மனிதர் வந்து இவங்க வந்து 11 மணி நேரமும் 13 மணி நேரமும் இடி அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. டாக்குமெண்ட்ஸ் பாக்குறோம், அதை செக் பண்றோம், இதை செக் பண்றோம்னு சொல்லி சொல்றாங்க. அவர் நெஞ்சு வலியால துடிக்கிறேன்னு சொல்லி சொல்லும்போது அதை நம்பல. டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணும் போதும் அதை நம்பல. அவருக்கு ஆபரேஷன் பண்ணணும் டாக்டர் சொல்லும் போது இன்னொரு மெடிக்கல் டீம் வந்து செய்யணும்னு சொல்லி சொன்னவங்க தான் இந்த இடி. இதெல்லாம் வந்து வரலாற்று உண்மைகள். அதுக்கப்புறம் அவருக்கு உண்மையிலேயே வந்து கோளாறு இருக்குன்னு சொல்லிட்டு இதய சிகிச்சை பண்ணப்பட்டதுங்கிறது வரலாற்று உண்மை. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் என்னன்னா, கடைசியில் இவங்க கோர்ட்டுக்கு போன போது 11 மணி நேரமும் 13 மணி நேரமும் போய் டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்தாங்கன்னா, கடைசியில கோர்ட்டுக்கு போன போது இவங்க என்ன குற்றச்சாட்டு என்ன ஆதாரம் கொடுத்தாங்கன்னா, இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுடைய vigilance and anti corruption department வந்து என்னென்ன சொல்லியிருக்கோ அதை மட்டும்தான் கொடுத்தாங்கன்னா, அப்போ 11 மணி நேரம் போய் நீங்க எதை பார்த்தீங்க, எதுக்காக போனீங்க? இது தனி மனித சுதந்திரத்தை உரிமையை பறிக்கும் விதமாக இருந்ததுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்
இடியுடைய நடவடிக்கை எல்லாருக்கும் தெரியும். 3000 கேஸ்ல வந்து 30 கேஸ் கூட சார்ஜ் ஷீட் ஆகல, 60 கேஸ் கூட, 30 கேஸ் கூட கன்விக்ஷன் ஆகல, 60 கேஸ் கூட சார்ஜ் ஷீட் ஆகல.
ம் ம் ம்
காட்டெருமையை வந்து இது பண்ணிட்டாங்க, பலாத்காரம் பண்ணிட்டாங்க, பலாத்காரமா அதை வந்து எடுத்துட்டு போக பார்த்துட்டாங்க, ஏதோ ஒரு குற்றச்சாட்டு சொல்லி ஏழை பட்டியலினத்தை சேர்ந்த விவசாயிகள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகளை இறங்கி இருக்கிற ஒரு அமைப்பு இந்த இடி. இடி மேல யாருக்குமே இன்னைக்கு மட்டும் மரியாதை இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கை இருக்கு. அப்போ இப்படிப்பட்டவங்க வந்து ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு திரும்ப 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 ஜாமீன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டே இருந்து சுப்ரீம் கோர்ட்டு பொறுமை இழந்து போய் இவங்க ஒரு இதை கொண்டு வந்து காமிக்கிறாங்க, ஒரு சிடி மாதிரி ஒரு இதை வந்து காமிக்கிறாங்க.
ம்
காமிச்சு இதை பாருங்க, இதை ஆதாரம் இருக்குன்னா சுப்ரீம் கோர்ட் கேட்குது, இதை நீங்க கைப்பற்றப்பட்ட விஷயம் தான் எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே கேட்கிற அளவுக்கு தான் இவங்களுடைய நடவடிக்கை இருக்கு.
ம் ம்
எதிர்கட்சிகள் மேல மட்டும்தான் இவங்க பாயிறாங்க. நான் எதிர்கட்சியில யாரையுமே வந்து முழுக்க தூய்மையானவர்கள் சொல்லலை.
ஓகே.
நான் கேட்கறதெல்லாம் லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருந்ததா?
ம்
எதிர்கட்சிகள் மேல நீங்க வந்து பாஞ்சீங்கன்னா அவங்களுக்கு உரிய கோர்ட்டு நடவடிக்கையின்படி, ஐபிசி சிஆர்பிசி படி, indian கான்ஸ்டிடியூஷன் படி அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உரிமைகள் வழங்கப்பட்டனவா? இத்தனை விஷயம் இருக்கு.
ஓகே. இல்லை. ம்
இதைத்தான் சிஎம் வந்து சொல்றாரு. இப்படி இத்தனையும் சகிச்சுக்கிட்டு 15 மாசம் இருந்தாரு, அது ஒரு தியாகம்னு சொல்றாரு.
ம் ம்
இது செந்தில் பாலாஜி பத்தின விஷயம் மட்டுமில்லை, இந்த நாட்டுடைய ஒவ்வொரு குடிமகனை பத்தின விஷயம்.
ம்
எந்த ஒரு குடிமகனையும் எந்த காரணமும் இல்லாமல் உள்ளே வைத்துவிட்டு அவன் 15 மாதங்கள் போராடித்தான் வெளியே ஜாமீன் வர வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு காட்டுத்தனமான ஒரு சட்டம் இருக்கு.
ம்
அந்த சட்டத்தின் காரணமாக வேற வழி இல்லாம ஒருத்தர் உள்ள உட்கார்ந்திருந்தாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதை தியாகம் சொல்றாரு. அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம் இல்லை, இதில் எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் என்ன இருக்குன்னா, இதே திரு முதலமைச்சர் அன்னைக்கு 2016 குளித்தலை பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது செந்தில் பாலாஜியை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் சொன்னதை வச்சு தான் இன்னைக்கு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மேற்கோள் காட்டுறாங்கல்ல. இந்த ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் தான் இங்கே கூடுதல் விமர்சனமா இருக்கு. எதுக்கு இப்போ ஜாமீன்ல வெளிவந்திருக்கிறார், அதுவும் நிபந்தனையில வெளிவந்திருக்க ஒருத்தருக்கு இவ்வளவு அவசரமா அமைச்சரவையில ஒரு முக்கியமான போர்ட்போலியோ எதுக்கு கொடுக்கணும், என்ன அப்படி நிர்பந்தம்னு கேட்கிறாங்களே இந்த அமைச்சரவை மாற்றத்துல, அதை எப்படி பாக்குறீங்க?
ஜாமீன்ல வெளியில வந்தவருக்கு வந்து அவர் வந்து குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் குற்றமற்றவர்ங்கிறது நம்முடைய ஐபிசி அடிப்படை கோட்பாடு.
ம்
பொன்முடி விஷயத்துல இதே மாதிரி தான் நம்முடைய ஆளுநர் வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு மீறி அதெல்லாம் நான் வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னாரு. அவர் தலையில பெரிய குட்டு வச்சாங்க supreme court.
ம் ம்
The same logic applies.
ம்
இவர் குற்றம் உள்ளவர் என்றால் நீதிமன்றங்கள் தண்டனை கொடுக்கட்டும், அந்த தண்டனை கொடுப்பதை எல்லோருமே வந்து ஏற்றுக்கொள்ளுவோம். இதுதான் உள்ள இறுதி தீர்ப்பு. நீதிமன்றங்களால் மட்டும்தான் கொடுக்கப்பட முடியும். இப்ப ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒருத்தர் தான் இன்னொருத்தரை சுட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்ததுன்னா, அந்த சுடப்பட்டவராக கருதப்படும் மிக பிரபலமானவராக இருந்தா எல்லாருமே வந்து அவர் தான் சுட்டாருன்னு சொல்லி தான் நம்புவாங்க.
அதனால வந்து அவர் தான் சுட்டான்னு நிரூபணம் ஆகாது. அது கோர்ட்ல தான் சொல்லும். ரொம்ப சிம்பிள்.
ஓகே,
அடி தடி எல்லாத்துலயுமே இதுதான்.
சரி. திரு பாலச்சந்திரன், நிறைவு கருத்து.
ஒரு அரசு வந்து 3 ஆண்டுகளோ 5 ஆண்டுகளோ செயல்படும் போது எல்லா விஷயமுமே பெர்ஃபெக்டா செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம்
இந்த மாஞ்சோலை எஸ்டேட் விவகாரத்துல அதிமுக அரசு காலத்துல என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லி இவங்க எப்பயுமே இப்படித்தான் அப்படின்னு general கன்க்ளூஷனுக்கு நம்ம வர முடியாது. அதே மாதிரி தவறுகள் நடக்கும்போது தவறுகளை சுட்டி காட்டுவோம். ஒட்டுமொத்தமாக ஒரு அரசின் பார்வை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
அப்ப அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து நலிந்தவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு உறுதுணையா இருக்கிற மாதிரி இவங்க இன்னைக்கு வரைக்கும் அதிமுக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்துட்டு இன்னைக்கு விலகி வந்திருக்காங்களே, அந்த பாஜக அப்படி இருந்ததா அப்படிங்கிற கேள்வி வந்து வரும். திமுக அதிமுக இடையில நான் போகல. பொதுவா வந்து எப்படி வந்து ஜட்ஜ் பண்ணா, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல். ஏதாவது ஒண்ணு தவறு இருந்ததுன்னா தவறு சுட்டி காட்டுவோம். இன்னைக்கு வரைக்கும் ஏன் சார்ஜ் ஷீட் போடாம இருக்கீங்கன்னு நானும் தான் கேட்டிருக்கேன். நான் எல்லாருக்குமே கேட்கறதுக்கு உரிமை உண்டு. ஆனா ஒரு நரிக்குறவ பெண்ணை வந்து பஸ் ஓட்டுன நடத்துனர் வந்து மரியாதை இல்லாம நடத்துனாருன்னா உடனடியாக அவர் பணியிடை நீக்கம் செய்யப்படுறாரு. அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் பேசணும்.
ம்
இன்னைக்கு விவாதம் ஆரம்பிச்சது வந்து இந்த அமைச்சரவை மாற்றத்தை பத்தி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் எங்கேயோ போயிருச்சு.
சமூக நீதி விவாதம் மாற்றி.
சமூக நீதி இல்ல, அமைச்சரவே சமூக நீதின்னு சொல்லி தானே வருது, அப்படியே போயிடுச்சு.
அமைச்சரவை மாற்றத்தை பத்தி இல்ல, அது எனக்கு தெரியுது.
ஓகே.
ஆனா general ஸ்டாண்ட் எடுக்கணும். இப்ப இவங்க வந்து உள்ளிட ஒதுக்கீடு அருந்ததியருக்கு வந்து நாங்க வந்து சப்போர்ட் பண்ணோமா இல்லையான்னு சொல்லி கேட்கிற பாமக ஏன் பட்டியலத்தை சேர்ந்த 2 பெரிய கம்யூனிட்டி வந்து அந்த உள்ளிட ஒதுக்கீடு அருந்ததியர் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அதை மீறி பாமக சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப வரவேற்க தந்தது.
ம்
அதே மாதிரி மிக பிற்பட்டவர்ல வந்து உள்ளிட ஒதுக்கீடு யாருக்கு கொடுக்கணும், நாவிதருக்கும் வண்ணாருக்கும் கொடுக்கணும் உள்ளிட ஒதுக்கீடுன்னு சொல்லி கேட்டிருந்தா சிறப்பா இருந்திருக்கும்.
ம்
அதனால எல்லா பார்வையும் ஒரே மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான்.
சரி.